ஜனவரி மாதம் 23ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 75:1. எங்களை அளவுக்கு அதிகமாக அன்பு செய்கின்ற அன்பு ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம் அப்பா. இந்த அதிகாலையிலே நீரே எங்களுக்கு தாயும் தந்தையுமாக இருந்து எங்களை ஒவ்வொரு நாளும் கண்ணின் கருவிழிக்கு போல் காத்து வழி நடத்தி ஒவ்வொரு நாளும் எங்களை உமது பிரசன்னத்தில் வாழ செய்கின்ற எங்கள் அன்பான ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம் அப்பா. உமக்கு எவ்வளவு நன்றி சொன்னாலும் போதாதப்பா. அப்படியாக இயேசுவே, நீரே எங்களை ஏறெடுத்து பார்க்கின்ற உமது தயவுள்ள கண்ணுக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நீர் எங்கள் மீது தயவு கொள்ளவில்லை என்றால் யார் எங்கள் மீது தயவு கொள்வா அப்பா? அப்பா தகப்பனே, எங்களோடு எத்தனை உறவுகள் இருந்தாலும் தகப்பனே, உம்மை போன்ற உறவு எங்களுக்கு இந்த உலகத்தில் இல்லை அப்பா. நீரே எங்களுக்கு அனைத்துமாக இருந்து எங்களை ஒவ்வொரு நாளும் உமது நேரிய பாதையில் வழி நடத்துகின்ற உமது மேலான அன்புக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் ஆண்டவரே. பல நேரங்களில் நாங்கள் சோர்ந்து போனாலும், பாவத்தின் ஆண்டவரே நாங்கள் மூழ்கினாலும், ஆண்டவரே உம்மிடத்தில் நாங்கள் வரும்போது தகப்பனே, நீர் எங்களை அரவணைத்து கொண்டீர். ஆண்டவரே, நான் உனக்காக இருக்கின்றேன் என்று எங்களுக்கு ஆறுதல் சொல்கின்ற எங்கள் அன்பு ஆண்டவரே, ஆண்டவரே, நாங்கள் உம்மை பற்றி நாங்கள் இன்னும் ஆழமாக தெரிந்து கொள்வதற்கும் அறிந்து கொள்வதற்கும் புரிந்து கொள்வதற்கும் எங்களுக்கு அந்த ஒரு நல்ல ஒரு மனதை கொடுப்பீராக. எங்களுக்கு தூய ஆவியின் துணையை கொண்டு தகப்பனே உமது வல்ல செயல்களை ஆண்டவரே நாங்கள் ஒவ்வொரு நாளும் உணரும்படியாக செய்வீராக. அப்படியாக இயேசுவே, எங்களிடத்தில் ஜெபம் கேட்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரருடைய தேவைகளையும் உன் பாதத்தில் சரணடைகின்றோம் தகப்பனே. நீரே அவர்களுக்கு எல்லாவுமாக இருந்து தக்க நேரத்தில் அவர்களுக்கு நீரே ஆண்டவரே துணை புரிவீராக. எத்தனையோ மக்கள் தகப்பனே ஆண்டவரே இந்த நாளை காணவில்லை, ஆனால் நீர் எங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்து உம்மோடு பேசுவதற்கும் உம்மை பற்றி நாங்கள் போற்றுவதற்கும் நீர் எங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்திருக்கின்றீர் தகப்பனே. அதை இந்த நாட்கள் முழுவதும் நாங்கள் உண்மையான பிள்ளைகளாக உமக்காக நாங்கள் வாழுவதற்கு எங்களுக்கு உமது துணை வேண்டும் தகப்பனே. நாங்கள் எல்லா ஆபத்துகளிலும் விபத்துகளிலும் இருந்து எங்களை காப்பீராக. நாங்கள் செய்கின்ற தொழிலை ஆசீர்வதிப்பீராக. நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு காரியத்திலும் உமது வல்லமை வெளிப்படுவதாக. எங்களை மறைத்து தகப்பனே உங்களுடைய மகிமை வெளிப்படுவதாக. அப்படியாக இயேசுவே, நாங்கள் ஒன்றுமில்லை, உமது முன்பாக நாங்கள் தூசியும் துரும்புமாக இருக்கின்றோம் அப்பா தகப்பனே. ஆண்டவரே, நாங்கள் விலை மதிக்கப்பெற்றவர்கள் தகப்பனே, ஆனால் உம்முடைய பார்வையில் நாங்கள் விலை உயர்ந்த பெற்றவர்கள் அப்பா. அப்படியாக இயேசுவே, எங்களை உமது கண்ணுக்குள் வைத்து ஒவ்வொரு நாளும் காத்து வழிநடத்துகின்றீர். எங்களுக்கு நீரே ஆலோசனை கொடுத்து ஆண்டவரே, நீரே எங்களுடைய தேவைகளை சந்திக்கின்றீர். அதற்காக நன்றி அப்பா. ஆண்டவரே, படிக்கும் பிள்ளைகளும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே, முதியோர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். வயதானவர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே, என் பிள்ளை என்னை விட்டு பிரிந்து விட்டானே என்று, ஆண்டவரே, என் பிள்ளைகள் என்னை பார்க்கவில்லையே என்று ஒவ்வொரு நாளும் கதறுகின்ற பெரியவர்களை நீரே பார்த்து கொள்ளும் அப்பா. அவர்களுக்கு நீரே ஆதரவாக இருந்து அவர்களுக்கு நீரே ஆதரவு கூறியருளும் தகப்பனே. ஆண்டவரே, வானதூதர்களை கொண்டு நீர் எங்களை ஒவ்வொரு நாளும் பராமரித்து பாதுகாத்து எங்களை எல்லா ஆபத்துகளிலிருந்தும் எங்களை காத்து வழிநடத்துகின்றீரப்பா. அதற்காக உமக்கு நன்றி இயேசுவே. ஆண்டவரே, இந்த நாட்கள் முழுவதும் நாங்கள் செய்விருக்கின்ற ஒவ்வொரு காரியத்தை குறித்தும் நீரே திட்டமிட்டிருக்கின்றீர். அதை நாங்கள் உம்மோடு இணைந்து நாங்கள் செயல்படுவதற்கு எங்களுக்கு நல்ல ஒரு மனப்பான்மையை கொடுத்தருளும். எங்களுடைய அறிவு கண்களை திறந்தருளும் அப்பா. அப்படியாக இயேசுவே, உமது நாமத்தை சொல்லி துதிக்கின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றுவீராக. எங்கள் ஜெபம் கேளும் நல்ல தந்தையே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.